இருந்தது. இன்றைக்கு கல்லூரிகளாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நம்முடைய வீட்டு பிள்ளைகள் கல்வி கற்பதற்கான உரிய வாய்ப்புகளை நாம் உருவாக்கி தர வேண்டும். இன்றைக்கு தமிழ் புதல்வன் திட்டத்திலே நம்முடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்றால் கல்லூரிக்கு போகக்கூடிய பையன்களுக்கு ஆயிரம் ரூபாய். நம்முடைய மாணவிகள் பனிரெண்டாம் வகுப்பு படித்துவிட்டு இன்றைக்கு எல்லா வகையிலும் ஒரு மிகப்பெரிய மாநிலமாக நாம் உருவாக்கி இருக்கிறோம் இந்த நான்கரை ஆண்டு காலத்திலே உங்களுடைய மேலான ஆதரவோடு. எனவே அப்படிப்பட்ட ஒரு நல்லாட்சியினை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சருடைய ஆட்சி வரக்கூடிய தேர்தலும் அவர்தான் வெற்றி பெற்று மீண்டும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக உங்களுடைய அன்பு சகோதரராக இருக்கக்கூடிய தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் வர வேண்டும் என்பதை நீங்கள் மனதிலே கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்வேன்.